ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மகரம் ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்கள் தங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை தெளிவாக உணரக்கூடிய நாள். சகோதரர் மற்றும் குடும்பத்தாரின் ஆதரவால் சில முக்கிய காரியங்கள் நிறைவேறும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தங்களின் திறமையை வெளிப்படுத்தி மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகள் பெற வாய்ப்பு உள்ளது. பக்தி மற்றும் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவீர்கள். ஒன்று. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனது திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்துவீர்கள். சில பழைய தவறுகளை திருத்திக் கொள்ள சிறந்த நாள். தொடர்ந்து முன்னேற புதிய வாய்ப்புகளை அணுகுவீர்கள். இரண்டு. சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை ஆகியோரிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீரும். சகோதரர்களால் சில நன்மைகள் கிடைக்கும். மூன்று. விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். புதிய வீடு, வாகனம், ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். நீண்ட நாட்களாக நினைத்த பொருட்களை வாங்க வாய்ப்பு உள்ளது. முடிவு எடுப்பதற்கு முன் நல்ல ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும். பொது செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நான்கு. சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். திருமண சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி கூடும். தீய நினைப்புகள் நீங்கி நல்ல முடிவுகள் எடுக்கலாம். ஐந்து. வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய வியாபார வாய்ப்புகள் கிடைக்கும். உண்மையான நபர்களை அடையாளம் கண்டு சரியான முடிவுகளை எடுக்கலாம். முக்கிய முதலீடுகளை முன்னேற்றம் செய்யலாம். கொடுத்த கடன்களை வசூலிக்க முயற்சி செய்யலாம். ஆறு. உத்தியோகப் பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிக்க மாட்டார்கள். புதிய பதவி உயர்வு அல்லது வேலை சார்ந்த புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வேலையின் நிர்பந்தம் அதிகரிக்கலாம், ஆனால் அதனை சரியாக சமாளிக்கலாம். குழு பணிகளில் நல்ல நிர்வாக திறமையை வெளிப்படுத்தலாம். ஏழு. திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நல்ல பெயர் பெறுவீர்கள்.
முன்னணி நிலைக்கு சென்று முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சமூகத்தில் உங்கள் தாக்கம் அதிகரிக்கும். புதிய பயிற்சிகள் மற்றும் திறன் மேம்பாட்டு வேலைகளில் ஈடுபடலாம். எட்டு. பக்தி நிறைந்த நாள். தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பெரியவர்கள், மதகுருமார்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டிகள் மூலம் நல்ல ஆலோசனை கிடைக்கும். தியானம், யோகம் மற்றும் பரிகாரங்களை மேற்கொள்ள நல்ல நாள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், புரிதல் உண்டாகும், தன்னம்பிக்கை உயரும், புதிய வழிகள் தோன்றும். திருவோணம், முயற்சிகள் கைகூடும், திட்டமிட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். அவிட்டம், பொறுப்புகள் அதிகரிக்கும், வேலை, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும்.